புவி வாழ்த்த வாழ்க. Aahthmeshwaran Aathi sittan குழு சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முத்தப்பர் அருளாலும் எங்கள் குரு திரு ஆத்மேஸ்வரர் அவர்களின் ஆசியோடும் வாரந்தோறும் நம்ம தொடர்ந்து இந்த கலியுகத்தில் நடக்கக்கூடிய ஆன்மீக அதிசயங்களை பார்த்துட்ருக்கோம். இந்த வாரம் எனக்கு தெரிஞ்ச அக்கா அவங்க குடும்பத்தோட வெள்ளிமலை முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்க. அங்கு அவங்க சந்தித்த ஆன்மீக அதிசயத்தை தான் பார்க்க போகிறோம்.
கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல்
போன மாசி மாதம் முருகன் கோவிலுக்கு என் அக்கா அவங்க குடும்பத்தோட காரில் போனாங்க. அவங்க போன சமயம் அங்கே நிறைய கூட்டம். அங்கங்கே காவடி எடுத்து கந்தனுக்கு அரோகரான்ற சத்தம் மட்டும் சுற்றி காதில் ஒலிச்சிக்கிட்டே இருந்தது. என் அக்காவோட அண்ணா ஒருத்தவங்க அவங்க கூட வந்தாங்க. அவங்க ரொம்ப சிறந்த முருக பக்தர். எப்படிப்பட்ட முருக பக்தர்னா, அவங்க கந்த சஷ்டி விரதம் இருப்பாங்க 10 நாள். அந்த 10 நாளும் அசைவம் எதுவும் எடுக்க மாட்டாங்க. அந்த 10 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த அசைவம் சாப்பிடும்போது அவங்களுக்கு நம்ம இத்தனை நாள் போலியாக கடவுளுக்காக நடித்த மாதிரி இருக்குதே அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள ஒரு எண்ணம், கடவுளே கேட்குற மாதிரி அவங்களுக்கு அது தோணுச்சு. அதனால் அவங்க அந்த அசைவம் சாப்பிட்றதையே நிறுத்திட்டாங்க. இதிலிருந்து கடவுள் மேலே அவங்க எவ்வளோ பக்தி வச்சுருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. கந்தனின்றி வேறு கடவுள் இல்லை அப்படின்ற எண்ணம் அவங்க மனசில் இருந்தது. வெள்ளிமலை முருகனை பார்க்க எல்லோரும் ஆவலாக இருந்தாங்க. அந்த அண்ணா முருகனுக்கு காணிக்கையாக செலுத்த கொஞ்சம் பணம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. கோவிலுக்கு போய் அந்த பணத்தை தேடி பார்க்கும்போது பணம் இல்லை. முருகா, இது என்ன சோதனை, உனக்கு கொடுக்கத்தானே நான் அந்த பணத்தை எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் முருகனை மனமுருக வேண்டுனாங்க. சரி, பணத்தை தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சா அங்கே அவ்வளவு கூட்டம் இருந்தது. அந்த கூட்டத்தில் அந்த பணம் நம்ம கையில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். யார் கைக்காவது அது கிடச்சிருந்தா நமக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை. சரி, முருகன் மேலே பாரத்தை போட்டு கீழே எங்கன்னா போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என் அண்ணா கீழே இறங்கி போனாங்க. அப்போது ஒரு 15 வயசு பையன் தலையில் பச்சை கலரில் தலப்பா கட்டிட்டு, இந்தாங்க உங்கள் பணம், எவ்வளோ நேரம் உங்களுக்காக காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி என் அண்ணா கையில் அந்த பணத்தை கொடுத்த உடனே அண்ணாக்கு ரொம்ப சந்தோஷம். முருகனுக்கு காணிக்கையாக கொடுக்க வேண்டிய பணம் கிடைச்சிருச்சே அப்படின்னு சொல்லி அந்த பையன்கிட்ட நன்றி சொல்லி கடகடன்னு மேலே போய் முருகனுக்கு அந்த காணிக்கையை செலுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் வரிசையில் நின்று கடவுள் தரிசனத்துக்காக நின்னாங்க. எல்லாரும் வரிசையில் நின்று சாமி தரிசனம் பார்த்தாங்க. கருவறையில் முருகரை பார்த்த உடனே என் அண்ணாக்கு கண்ணில் இருந்து கண்ணீராக வந்துச்சு. அதே பையன்தான் அந்த முருகராக அவங்களுக்கு தெரிஞ்சாங்க. அதே பச்சை கலர் தலப்பா கட்டிட்டு சிரிச்ச முகத்தோட தெரிஞ்சாரு முருகர். அவருக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கையை அவரே நேரில் வந்து தேடி கொடுத்த அந்த தருணத்தை நினச்சி மெய்சிலிர்த்து போனாங்க. வெள்ளிமலையில் முருகனை நேரில் பார்த்த சந்தோஷத்தில் எல்லோரும் சந்தோஷமாக வீடு திரும்பினாங்க. அடுத்த வாரம் மற்றொரு ஆன்மீக அதிசயத்துடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.